அதான் வடை இருக்கு, கறியை காணாமே. இது கறி, இது வடை.
3 பேரும் லெக்கு சாப்பிட்டீங்களே, எனக்கு கொஞ்சம் தரலாம்னு நினைச்சீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வடகறி செய்ய போகிறோம். வடகறிக்கு தேவையானது எடுத்து வச்சிருக்கோம். கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து வரமிளகாய், சோம்பு, உப்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வடை நம்ம தட்டி போட்டுடலாம். கொஞ்சம் வடை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா இந்த பதத்துல வேக வச்சு எடுத்துக்கணும். வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடகறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, பொடியா நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகாயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நல்லா அந்த பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ 2 தக்காளி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், கொஞ்சமா தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வடையில உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கம்மியா சேர்த்துக்குங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். 5 நிமிஷம் நல்லா தக்காளி கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் விழுதை இதுல சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுதை இதுல சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். வடை வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. பொடி பொடியா பிச்சு போட்டுக்கலாம்.
இப்போ உதிர்த்தி வச்ச வடையை இதுல போட்டு நம்ம கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இது பாத்தீங்கன்னா 2 நிமிஷம் வேகணும். 2 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுல மல்லி இலையை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூடான வடகறி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது பாத்தீங்கன்னா சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்க ஸ்டைல் வடகறி.
வச்சிருப்பா.
தயிர் நல்லா இருக்கு. தயிர் தயிர்
எப்படி இருக்கு?
ஏ தயிர் நல்லா இருக்கு சுப்பு.
ஏ வெங்காயத்தோட சாப்பிடு, நல்லா இருக்கும்.
ஆனியன் போட்டிருக்கு வெங்காயம்.
ஆ.
அந்த ஸ்பூன் பிடிக்காது, செமையா இருக்கு.
தயிர் ஆனியன்.
Okay friends, bye bye. Okay bye சொல்லிருங்க. நாங்க முசுவா இங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது ஃபுல்லா காலி பண்ணணும். ரெடி பண்ணிடலாமா? சீக்கிரம் தங்க ரெடியா?
ரெடி.
கமான், சீக்கிரம் புட்டிங்க. கமான்.